தூத்துக்குடியில் ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு குவைத் ஐடிசி மற்றும் மஸ்ஜித் ரஹ்மான் பள்ளிவாசல் சார்பில் ஏழை எளிய இஸ்லாமியர்கள் இருநூத்தி ஐம்பது பேருக்கு சமையலுக்கு தேவையான அரிசி மற்றும் சமையல் பொருட்கள் ஆகியவை பள்ளிவாசல் தலைவர் அகமது இக்பால் வழங்கினார். இஸ்லாமியர்கள் தங்களது ஐந்து கடமைகளில் ஒன்றான நோன்பு பெருநாளான ரம்ஜான் பண்டிகை கொண்டாட நோன்பு இருந்து வருகின்றனர். ரம்ஜான் நோன்பை முன்னிட்டு ஏழை எளியோருக்கு ஃபித்ரா வழங்குவது முக்கிய கடமையாகும். இந்த நிலையில் ரம்ஜான் பண்டிகை நாளை மறுதினம் கொண்டாட உள்ள நிலையில் தூத்துக்குடியில் உள்ள மஸ்ஜிதுர் ரஹ்மான் பள்ளிவாசல் மற்றும் குவைத் ஐடிசி சார்பில் ஏழை எளிய இஸ்லாமியர்களுக்கு ரம்ஜான் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடுவதற்காக அவர்களுக்கு பிரியாணி செய்வதற்கான அரிசி உள்ளிட்ட சமையல் பொருட்கள் மற்றும் அன்றைய தினம் இறைச்சி வாங்குவதற்கான பணமும் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனையொட்டி பள்ளிவாசலில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் ஏழை எளிய இஸ்லாமியர்கள் இருநூத்தி ஐம்பது பேருக்கு சுமார் ரூபாய் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் மதிப்பிலான அரிசி உள்ளிட்ட சமையல் பொருட்களை பள்ளிவாசல் தலைவர் அகமது இக்பால் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் நிர்வாகிகள் சுலைமான், முகமது, நவாஸ், அண்ணல், பள்ளி இமாம் அஸ்கர், முஸ்தபா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இது குறித்து பள்ளிவாசல் நிர்வாகி அகமது இக்பால் கூறும்பொழுது.
இரண்டு விஷயத்திற்காக ஃபித்ரா என்னும் நோன்பு பெருநாள் தர்மம் கொடுக்கப்படுகிறது. ஒன்று, நோன்பு காலங்களில் செய்யக்கூடிய பிழைகள், தவறுகள், குறைகள் இவற்றை நிவர்த்தி செய்யும் முகமாக ஃபித்ரா கொடுக்கப்படுகிறது. இன்னொன்று, பெருநாள் தினம் இஸ்லாமியர்கள், எளியவர்கள், ஏழைகள் பசியோடு இருக்கக்கூடாது என்ற உன்னத அடிப்படையில் நோன்பு பெருநாள் தர்மம் ஃபித்ரா கொடுக்கப்படுகிறது. மஸ்ஜித் ரஹ்மானிலே தொடர்ந்து பல ஆண்டுகளாக ஃபித்ரா விநியோகம் செய்யப்படுகிறது. குவைத் ஐடிசியும் மஸ்ஜித் ரஹ்மான் நிர்வாகமும் நோன்பு பெரும் தர நோன்பு பெருநாள் தர்மத்தை கொடுத்து வருகிறோம். இப்பொழுது இங்கே பெருநாளைக்கு முந்தைய தினம் கொடுக்க வேண்டும் என்பதனால் இன்று நாங்கள் விநியோகம் செய்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.